என்னடா இது வாழ்க்கை, சிறையா இருக்கு. டேய் தம்பி, இது போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கும், கேன்சர் வந்துட்டு அதிகமா வர வாய்ப்பு இருக்குது. அதே போலவே உடல் உபவாத பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். டேய் தம்பி, உனக்கு இப்ப தெரியாடா. டேய், இப்ப நீங்க சின்ன வயசுல எப்படி பாக்கு, சிகரெட்டு, புகையிலை போன்ற போதைப் பொருட்களை நீங்க பயன்படுத்துறதுனால முப்பது வயசு தாண்டின பிறகு நரம்பு மண்டலம் பாதிச்சு நரம்பு தளர்ச்சி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குடா. டேய், கேன்சர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதனால வரும். எத்தனையோ பேர் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதனால நீங்க இப்படிப்பட்ட புகையிலை போதை பொருட்கள் எதுவுமே எடுக்காம நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுடுங்கடா. டேய், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, கவர்மெண்டே இதை தடை பண்ணிருக்காங்க. இந்த இதனால கேன்சர் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே வந்துட்டு இந்த போதைப் பொருட்களை தடை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னன்னா கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க இதனால கேன்சர் வந்துட்டு அதிகமா வர வாய்ப்பு இருக்குன்னு. நீங்க இப்படி இந்த போதைப் பொருட்களான இந்த மாதிரி புகையிலை பாக்கல்ல நீங்க சாப்பிடுறதுனால உங்க உடல் பாதிப்பு ஏற்பட்டு எவ்வளவு கஷ்டப்படுவீங்க தெரியுமாடா. டேய், இருக்கிற நாள் உடலுக்கு ஆரோக்கியமான சத்தான உணவை சாப்பிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. சாரி அண்ணா, இதனால இவ்வளவு பாதிப்பு வரேன்னு எனக்கு தெரியாம போச்சு. இனிமேல் நான் இதை பயன்படுத்த மாட்டேன் அண்ணா.